தொன்று தொட்டு தொடர்ந்து அந்த முன் செய்த நல்வினை காரணமாக வரும். சரியா, அந்த வாய்ப்பு இல்லை, அதுக்கு பாடுபட்டு வைக்கலாம். இந்த ஜென்மத்தில் ஞானிகள் பூஜை செய்து பாடுபட்டு வைக்கலாம். பாடுபட்டால் வீண் போகாது. சரி, முன் செய்த நல்வினை இல்லை, அவன் திருமணம் செய்யாமல் இருக்கலாமான்னு கேட்டான். வேறு வழியே இல்லை, திருமணம் செய்தே ஆக வேண்டும். முன் செய்த தவம் இருந்தால் இப்போ என்ன முயற்சித்தாலும் திருமணம் செய்ய விட மாட்டார்கள் ஞானிகள், தடுத்து விடுவார்கள். அதுக்குரிய சூழ்நிலை உருவாகமே செய்து விடுவார்கள் நல்வினை இருந்தால். நல்வினை இல்லை என்றால் திருமணம் செய்து எழுகின்ற காமத்தை மனைவி மூலம் மனைவி மூலம் தெளித்து மனசை ஆரோக்கியப்படுத்த வேண்டும். இல்லை என்று திருமணம் செய்யாவிட்டால் என்னாகும்? போராட்டம், வாழ்க்கையில் போராட்டம் ஏற்படும். தேக கசடுனால் எண்ணம் மாசுபடும். தேக மாசு அல்லது தேக கசடு, அப்போ எண்ணமும் கசடு, அது எண்ணமும் மாசுபடும். தேக மாசின் காரணமாக எண்ணம் மாசுபடும். எண்ணம் மாசு, மன மாசு இருப்பதனால் பூஜை செய்ய முடியாது. பூஜை செய்ய முடியாவிட்டால் நாட்கள் வீணாக போகுமே தவிர சித்தி பெற முடியாது. அப்போ என்ன செய்வார்கள்? திருமணம் செய்ய என்று சொல்வார்கள். திருமணம் செய்ய என்று சொன்னால் நல்வினை முன் செய்த வினை இல்லை, இப்போ தான் ஆரம்பிக்கிறான், தவத்தை ஆரம்பிக்கிறான் என்று பொருள்படும். அப்போ திருமணம் செய்தால் மனம் ஆரோக்கியப்படும், ஒரு தர்ம விருந்து உபசரிக்கலாம், அன்னதானம் செய்யலாம், முறையோடு பொருள் ஈட்டலாம். குடும்பம் அவர் மனைவி அவனுக்கு துணையாக இருப்பாள். தவத்துக்கு அல்லது பூஜைக்கு அல்லது ஆன்ம லாபத்தை பெறுவதற்கு மனைவி துணையாக இருப்பாள். இரண்டாவது மனசு தடுமாட்டம் வரும், தவறு செய்து விடுவான். தவறு செய்தால் எல்லாருமும் வெற்றி பெற முடியாமல், துறவரமும் வெற்றி பெற முடியாமல் இடைப்பட்டு விடும் அவர்களுடைய வாழ்க்கை. ஆகவே அவர்கள் திருமணம் செய்யத்தான் வேண்டும்.